இந்தியையும் இந்தியை திணிக்கும் இந்தியாவையும் இன்னபிற இந்தி திணிப்பாளர்களையும் எதிர்த்து கடந்த 80 ஆண்டுகளாக நடந்து கொண்டிருக்கும் அரசியல் உரையாடல். ஆம், பிரிட்டிஷாரிடமிருந்து விடுதலை பெற இந்தியா மேற்கொண்ட உரிமை போராட்டம் எந்த அளவுக்கு முக்கியமோ அந்த அளவுக்கு இந்தியிடமிருந்து விடுதலை பெற தமிழகம் நடத்தி கொண்டிருக்கும் போராட்டமும் முக்கியமானது. இந்த மொழி போரில் மரணங்கள் நிகழ்ந்திருக்கின்றன. ஆனால் அது ஆயுதம் தாங்கிய போராட்டமாக நடக்கவில்லை. மாறாக அரசியல் உரையாடலாக, உரிமை போராட்டமாக மட்டுமே மொழிப்போர் நடந்தது, நடந்து கொண்டிருக்கிறது. இன்னும் சரியாகச் சொல்ல வேண்டும் என்றால் மொழிப்போர் என்பது தமிழக அரசியல் சரித்திரத்தின் மிக முக்கியமான சமூக போராட்ட அத்தியாயம் மொழிப்போர். பிரிட்டிஷார் காலத்தில் தொடங்கிய இந்த மொழிப்போர் பிரிட்டிஷார் வெளியேறிய 70 ஆண்டுகளை கடந்த பிறகும் தொடர்ந்து கொண்டிருக்கிறது. ஈரம் காயாத அந்த மொழி போராட்டத்தின் சுவடுகளை இன்றைய தலைமுறைக்கு அறிமுகம் செய்கிறது இந்த சிறப்பு தொகுப்பு. சென்னை மாகாண முதலமைச்சராக ராஜாஜி முதன்முறையாக பதவியேற்ற காலம் அது. 1938-39 ஆண்டுக்கான நிதிநிலை அறிக்கையில் சென்னை மாகாணத்தில் உள்ள 125 உயர்நிலைப் பள்ளிகளில் 1 முதல் 3 படிவங்கள் வரை, 6ஆம் வகுப்பு முதல் 8ஆம் வகுப்பு வரை இந்தி கட்டாய பாடமொழியாக பயிற்றுவிக்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டது. அந்த அறிவிப்புதான் மொழிப்போருக்கான முதல் அடியை எடுத்து வைத்தது. கட்சி ரீதியாகவும் கொள்கை ரீதியாகவும் வெவ்வேறு முனைகளில் செயல்பட்டு வந்த பல தலைவர்களும் இந்தி திணிப்பு எதிர்ப்பு என்ற ஒற்றை புள்ளியில் ஒன்று திரண்டனர். நாவலர் சோமசுந்தர பாரதியார், மறைமலை அடிகள், பெரியார், தாவே உமாமகேஸ்வரன் பிள்ளை, WBA Soundarapandian, CN Annadurai, கியாபே விஸ்வநாதம் என்று பல தளங்களில் இறங்கிய தலைவர்கள் முதலமைச்சர் ராஜாஜியின் இந்தி திணிப்பு முயற்சிகளுக்கு எதிரான போராட்டக் களத்திற்கு வந்தனர். முக்கியமாக மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார், மலர்முகத்தம்மையார், அன்னை மீனாம்பாள் உள்ளிட்ட பெண் தலைவர்களும் இந்தி திணிப்புக்கு எதிரான மொழிப்போரில் கலந்து கொண்டனர். இந்தி திணிப்புக்கு எதிரான போராட்டங்கள் நாளுக்கு நாள் வலுத்த போது அதனை அடியோடு அடக்கத் தயாரானது ராஜாஜி அரசு. ஆம், மொழிப்போரை முன்னெடுத்த பெரியார் உள்ளிட்ட தலைவர்களையும் அவர்களை பின்பற்றி போராட்டக் களத்திற்கு வந்த தொண்டர்களையும் அதிரடியாக கைது செய்து சிறையில் அடைத்தது ராஜாஜி அரசு.
வெறுமனே சிறையில் அடைத்ததோடு நிறுத்திக் கொள்ளவில்லை. சிறைக்குள்ளேயே தாக்குதலுக்கு உள்ளாகினர் போராட்டக்காரர்கள். அதன் விளைவாக சிறைக்குள்ளேயே சில உயிர் பலிகள் நடந்தேறின. மொழிப்போரின் முதல் களப்பலி நடராசன். 30களின் இறுதியில் நடந்த முதல் கட்ட மொழிப்போரில் ஈடுபட்டவர் நடராஜன். அவரை கைது செய்த காவல்துறை சிறைக்குள் வைத்து கடுமையாக தாக்கியது. மொழிப்போரில் பங்கேற்றது தவறு என்று சொல்லி மன்னிப்பு கடிதம் எழுதி கொடுத்தால் மருத்துவ சிகிச்சை தருவோம் என்று நடராசனுக்கு நெருக்கடி கொடுத்தது ராஜாஜி அரசு. ஆனால் மன்னிப்பு கடிதம் கொடுத்து மருத்துவ சிகிச்சை பெற வேண்டிய அவசியம் இல்லை என்று சொல்லிவிட்டார் நடராசன். விளைவு, மருத்துவ சிகிச்சை கிடைக்காமல் சிறைக்குள்ளேயே மரணத்தை தழுவினார் நடராசன். அதன் மூலம் இந்தி திணிப்புக்கு எதிரான மொழிப்போரின் முதல் தியாகி என்ற பெருமையை பெற்றார் நடராசன். நடராசனை அடியொற்றி தாளமுத்து என்ற இளைஞரும் அதே பாணியில் சிறைக்குள்ளேயே மரணமடைந்தார். அவர்கள் இருவருடைய மரணம் மொழிப்போரில் ஈடுபட்ட பல இளைஞர்களுக்குள் உணர்வலைகளை கிளப்பியது. நடராசன் தாளமுத்துவின் மரணம் என்னுடைய அண்ணன் தம்பி மரணத்திற்கு ஒப்பானது என்று பேசினார் அண்ணா. நடராசன் தாளமுத்துவின் மரணத்தின் காரணமாக போராட்டம் வலுத்ததால் ராஜாஜி அரசு இறங்கி வந்தது. இந்தி திணிப்பு முயற்சிகளை கைவிட்டார் ராஜாஜி. அத்தோடு இந்தி திணிப்புக்கு எதிரான முதல் கட்ட மொழிப்போர் முடிவுக்கு வந்தது. பிரிட்டிஷாரின் ஆட்சி காலத்தில் ஆரம்பமான இந்தி திணிப்பு முயற்சிகள் இந்தியா சுதந்திரம் பெற்ற பிறகும் தொடர்ந்தது. இந்தியாவுக்கு சுதந்திரம் கிடைத்தபோது சென்னை மாகாண முதல்வராக இருந்தவர் ஓமந்தூர் ராமசாமி. அவரது ஆட்சியில் இந்தி, சமஸ்கிருதம் உள்ளிட்ட 6 மொழிகளை இரண்டாவது பாடமாக மாற்றி அவற்றில் ஏதேனும் ஒன்றை கட்டாயம் படித்து தேர்ச்சி பெற வேண்டும் என்று உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. இந்தி தவிர மற்ற மொழிகளை சொல்லித்தர ஆசிரியர்கள் இல்லாத நிலையில் ஓமந்தூரார் அரசு பிறப்பித்திருக்கும் உத்தரவு இந்தியை மட்டுமே படிக்கச் செய்யும் தந்திரம் என்று விமர்சித்தார் அண்ணா. திராவிட நாட்டில் உள்ள ஒவ்வொரு ஆணும் பெண்ணும் சிறுவனும் சிறுமியும் இந்தி திணிப்பை எதிர்க்க முன்வர வேண்டும். நமது பிரிவினை உணர்ச்சியை ஒழிக்கவே அவசர அவசரமாக இந்தியை கொண்டு வந்து புகுத்துகிறார்கள். இது எல்லோரும் ஒன்று சேரக்கூடிய நல்வாய்ப்பாக இருக்கிறது என்றார் பெரியார். இந்தி திணிப்புக்கு எதிராக போர்க்கொடி உயர்த்திய பெரியார் அந்த போராட்டத்திற்கான சர்வாதிகாரியாக அண்ணாவை நியமித்தார். பள்ளிகளில் மறியல் செய்ய வேண்டும், கவன ஈர்ப்பு ஊர்வலங்கள் செல்ல வேண்டும், மாகாணம் தழுவிய அளவில் கண்டன பொதுக்கூட்டங்கள் நடத்த வேண்டும் என்று பல்வேறு போராட்ட உத்திகளை வகுத்துக் கொடுத்தார் பெரியார். முக்கியமாக அமைச்சர்களை புறக்கணிப்பது என்ற பெரியாரின் உத்தி ஆட்சியாளர்களை ஆத்திரப்படுத்தியது.
விளைவு, போராட்டத்தில் ஈடுபட்டவர்களை கொத்து கொத்தாக கைது செய்து சிறையில் அடைத்தது ஓமந்தூர் ராமசாமி அரசு. அவர்களில் Periyar, K. K. Neelamegam, N. V. Natarajan, K. A. Maniammai உள்ளிட்ட மூத்த மற்றும் முக்கிய தலைவர்களும் அடக்கம். கைது செய்யப்பட்டவர்கள் மீது கையோடு வழக்கு தொடரப்பட்டு விரைந்து விசாரணை நடத்தி சிறை தண்டனைகள் வழங்கப்பட்டன. அப்படி கைது செய்யப்பட்டவர்களில் என்.வி. நடராசனும் ஒருவர். அவரை கைது செய்த காவலர்கள் அவரை ரத்தம் வரும் அளவுக்கு தாக்கியதோடு கைவிலங்கு போட்டு வீதியில் இழுத்துச் சென்றனர். இந்தி திணிப்புக்கு எதிரான போராட்டத்தில் ஈடுபட்டால் போராட்டக்காரர்களுக்கு என்ன கதி ஏற்படும் என்பதை புரிய வைக்க ஓமந்தூரார் அரசு பயன்படுத்திய உத்தி அது. ஆனால் அதன் பிறகுதான் போராட்டம் தீவிரமடைந்தது. எதிர்ப்புகள் வலுத்தன. ஒரு கட்டத்தில் பள்ளிகளில் கட்டாய இந்தியை புகுத்திய சென்னை மாகாண கல்வி அமைச்சர் அவினாசிலிங்கம் திடீரென பதவி விலகினார். அதனைத் தொடர்ந்து கட்டாய இந்தி உத்தரவு திரும்ப பெறப்பட்டது. ஆனால் சில மாதங்களிலேயே புதிய கல்வி அமைச்சர் மாதவ மேனன் உயர்நிலைப் பள்ளிகளில் இந்தியை கட்டாய பாடமாக அறிவித்து வைக்க மீண்டும் எதிர்ப்பு போராட்டங்கள் நடத்தப்படவே கட்டாய இந்தி உத்தரவை திரும்பப் பெற்ற அரசு இந்தியை விருப்ப பாடமாக அறிவித்தது. அத்தோடு மொழிப்போரின் இரண்டாம் கட்டம் முடிவுக்கு வந்தது. இரண்டு கட்ட மொழி போராட்டங்களுக்கு முக்கியமான காரணம் மாநில அரசின் இந்தி திணிப்பு முயற்சிகள். ஆனால் மூன்றாம் கட்ட மொழிப்போருக்கு காரணம் மத்திய அரசு. 1960 ஏப்ரல் முதல் வாரத்தில் குடியரசுத் தலைவர் ராஜேந்திர பிரசாத் பிறப்பித்த ஓர் அரசாணைதான் மூன்றாம் கட்ட மொழிப்போருக்கான முதல் புள்ளி. ஆம், 1965 முதல் இந்தி மட்டுமே இந்தியாவின் ஆட்சி மொழியாக இருக்கும் என்று அறிவித்தார் டாக்டர் ராஜேந்திர பிரசாத். இந்தி பேசாத மக்கள் விரும்பும் வரை ஆங்கிலமே இணைப்பு மொழியாக இருக்கும் என்ற பிரதமர் நேருவின் வாக்குறுதியை புறக்கணிக்கும் வகையில் இந்த அறிவிப்பு வெளியாகியிருப்பதாக இந்தி பேசாத மக்கள் கொந்தளித்தனர். குறிப்பாக தமிழகத்தைச் சேர்ந்த முக்கிய அரசியல் அமைப்புகளான திராவிடர் கழகம், திராவிட முன்னேற்றக் கழகம், இந்திய கம்யூனிஸ்ட் உள்ளிட்டோர் குடியரசுத் தலைவரின் இந்தி திணிப்பு அறிவிப்புக்கு கடுமையான எதிர்ப்பை வெளியிட்டனர். இந்தி என்னும் விஷ விருட்சத்தின் ஆணிவேரை கிள்ளி எறிய ஒரே வழிதான் இருக்கிறது, அது நாட்டுப் பிரிவினை. இந்திய யூனியன் வரைபடத்தில் தமிழ்நாடு தவிர்த்த மற்ற பகுதிகளுக்கு தீ வைத்து எரியுங்கள் என்று அழைப்பு விடுத்தார் பெரியார். அதைத் தொடர்ந்து திமுகவும் களமிறங்க தயாரானது.
ஆம், இடைப்பட்ட காலத்தில் பெரியாருடன் ஏற்பட்ட கருத்து வேறுபாடு காரணமாக திராவிடர் கழகத்திலிருந்து வெளியேறி திமுகவை தொடங்கியிருந்தார் அண்ணா. திமுக சார்பில் போராட்டத்தை நடத்த ஈவேகி சம்பத் தலைமையிலான குழு அமைக்கப்பட்டது. அந்த குழுவில் நாவலர் நெடுஞ்செழியன், பேராசிரியர் அன்பழகன், மு. கருணாநிதி, கே.ஏ. மதியழகன் உள்ளிட்ட பலரும் இடம்பெற்றனர். விளக்க கூட்டங்களையும் கண்டன கூட்டங்களையும் நடத்த வேண்டும் என்று அறிவுறுத்தினார் அண்ணா. கடந்த கால இந்தி திணிப்புக்கு எதிரான போராட்டங்களை ராஜாஜியும் ஓமந்தூர் ராமசாமியும் எதிர்கொண்டனர். இம்முறை அந்த நடவடிக்கைக்கு காமராஜர் வந்திருந்தார். திமுகவினர் போராடினால் அரசு கடும் நடவடிக்கைகளை எடுக்கும் என எச்சரித்தார் காமராஜர். அதற்கு பதிலளித்த அண்ணா, 1938 மொழிப்போர் நடந்தபோது 3 இளைஞர்கள் தியாகம் செய்தனர். தற்போது திமுகவில் 3300 கிளைகள் இருக்கின்றன, 3 லட்சம் தொண்டர்கள் இருக்கிறார்கள் என்றார். இடைப்பட்ட காலத்தில் இந்தி திணிப்பு முயற்சியை நிறுத்த வேண்டும் என்று வலியுறுத்தி பிரதமர் நேருவுக்கு கடிதம் எழுதினார் ஈவேகி சம்பத். அதற்கு பதிலளித்த நேரு, இந்தி திணிப்பு நடக்காது என்று தனது முந்தைய வாக்குறுதி தொடர்ந்து கடைபிடிக்கப்படும் என்று உறுதியளித்தார். அதனை ஏற்று போராட்டத்தை நிறுத்திக் கொண்டார் அண்ணா. அத்தோடு இந்தி திணிப்புக்கு எதிரான மொழிப்போரின் மூன்றாம் கட்டம் முடிவுக்கு வந்தது. மொழி போராட்டக் களங்களில் மிக முக்கியமானது 60களின் மத்தியில் நடந்த நான்காம் கட்ட மொழிப்போர். அந்த போராட்டத்தின் போதுதான் அதிக எண்ணிக்கையிலான உயிர்களை பலி கொடுத்தது தமிழகம். சுமார் 2 மாதங்களுக்கு நீடித்த நான்காம் கட்ட மொழிப்போர், அதற்கான ஆரம்ப புள்ளியை வைத்தவர் லால் பகதூர் சாஸ்திரி. 1963 ஏப்ரல் 2ஆம் வாரத்தில் ஆட்சி மொழி மசோதாவை நாடாளுமன்றத்தில் தாக்கல் செய்தார் மத்திய அமைச்சர் சாஸ்திரி. அதன்படி 26 ஜனவரி 1965 முதல் இந்தி மட்டுமே இந்தியாவின் ஆட்சி மொழியாக இருக்கும். இந்திக்கு துணையாக ஆங்கிலத்தை பயன்படுத்தலாம். இந்திய அரசின் இந்தி திணிப்பு முயற்சிகளுக்கு சிகரம் வைத்த உத்தரவு என்று சொல்லி வெகுண்டெழுந்தது தமிழகம். இந்தி மொழி புழக்கத்தில் இல்லாத மாநில மக்கள் விரும்பும் வரை ஆங்கிலத்தை அகற்ற மாட்டேன், ஆங்கிலம் இணை ஆட்சி மொழியாக நீடிக்கும் என்ற நேருவின் வாக்குறுதியை கேள்விக்குறியாக்கிவிட்டார் சாஸ்திரி என்று விமர்சித்தார் அண்ணா.
இந்தியை ஆட்சி மொழியாக அறிவிக்கும் இந்திய அரசின் சாசனத்தின் 17வது பிரிவை நீக்க வேண்டும், தமிழ் உள்ளிட்ட இந்தியாவின் 14 தேசிய மொழிகளையும் ஆட்சி மொழியாக்கும் வகையில் புதிய சட்டப்பிரிவை சேர்க்க வேண்டும் என்று சொன்ன திமுக அவற்றை நிறைவேற்ற வலியுறுத்தி 1963 நவம்பர் 17 முதல் 1965 ஜனவரி 26 வரை இந்தி திரிப்புக்கு எதிரான போராட்டங்கள் நடத்தப்படும் என்று அறிவித்தது திமுக. அதற்கு எதிர்வினையாற்றி தமிழக முதலமைச்சர் பக்தவச்சலம், திமுகவினர் தமது வீடுகளில் கருப்பு கொடி ஏற்றுவதை அரசாங்கம் அனுமதிக்காது, கலவரமே ஏற்பட்டாலும் திமுகவினருக்கு அரசு பாதுகாப்பு தராது, பொதுமக்களே அவர்களுடைய அடாத செயலை தடுத்து நிறுத்தி விடுவார்கள் என்றார். மத்திய அரசின் இந்தி திணிப்பு முயற்சிகளுக்கு எதிராக தமிழகம் கிளர்ந்தெழுந்தது. மாணவர்கள் களம் இறங்கினர். எத்தனை தீக்குளிப்புகள், எத்தனை தற்கொலைகள், எத்தனை உயிர் பலிகள்! கீழப்பழுவூர் சின்னச்சாமி தொடங்கி கோடம்பாக்கம் சிவலிங்கம், விருகம்பாக்கம் ரங்கநாதன், ஐயம்பாளையம் வீரப்பன், சத்தியமங்கலம் முத்து, மயிலாடுதுறை சாரங்கபாணி, விராலிமலை சண்முகம், கீரனூர் முத்து, சிவகங்கை ராஜேந்திரன், பீளமேடு தண்டபாணி என ஏராளமான இளைஞர்கள் தீக்குளித்தும் விஷம் சாப்பிட்டும் மரணமடைந்தனர். காவல்துறையின் தாக்குதல் காரணமாக மரணமடைந்தவர்களின் எண்ணிக்கையும் கணிசமான அளவில் இருந்தது. திமுகவின் போராட்ட தேதி ஜனவரி 26. ஆனால் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக முதல் நாளில் இருந்தே திமுக முக்கிய தலைவர்களான அண்ணா, நெடுஞ்செழியன், கருணாநிதி, மதியழகன், அன்பழகன் உள்ளிட்டோரையும் முக்கிய பிரமுகர்களையும் கைது செய்தது பக்தவச்சலம் அரசு. ஆனாலும் அறிவித்தபடி தொண்டர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். தங்கள் வீடுகளில் கருப்பு கொடி ஏற்றினர். சட்டையில் கருப்பு பேட்ஜ் அணிந்தனர். ஒரு பக்கம் திமுக தொண்டர்கள் கைதாகி கொண்டிருக்க, இன்னொரு பக்கம் மாணவர்கள் போராட்டக்களம் நோக்கி திரண்டனர். சிதம்பரம் அண்ணாமலை பல்கலைக்கழக மாணவர்கள் அமைதி ஊர்வலம் நடத்தினர். அப்போது மாணவர்களுக்கும் காவலர்களுக்கும் இடையே ஏற்பட்ட மோதலில் ராஜேந்திரன் என்ற மாணவர் போலீசாரின் துப்பாக்கிச் சூட்டுக்கு பலியானார். கண்ணில் பட்ட பேருந்து ஒன்றை எரித்து தங்கள் எதிர்ப்பை பதிவு செய்தனர் மாணவர்கள். வினோதம் என்னவென்றால், முதல் மொழிப்போருக்கு காரணகர்த்தாவாக இருந்த ராஜாஜிதான் நான்காவது மொழிப்போரின் போது போராட்டக்காரர்களுக்கு உறுதுணையாக இருந்தார். அதைப் போலவே முதல் கட்ட மொழி போராட்டத்தை வழிநடத்திய பெரியார் நான்காம் கட்ட மொழிப்போரை ஆதரிக்கவில்லை. L. Ganesan, Y. Gopalsamy, S. T. Somasundaram, Ka. Kalimuthu, Ma. Natarajan, Sedapatti Muthiah, Duraimurugan, Aladi Aruna என்று பின்னாளில் அரசியல் களத்தில் ஜொலித்த பலரும் கல்லூரி மாணவர்களாக இருந்தபோது நான்காம் கட்ட மொழிப்போரில் ஈடுபட்டிருந்தனர்.
50 நாட்களுக்கு மேலாக நீடித்த போராட்டத்தை முழுமையாக முன்னெடுத்து வழிநடத்திய பலரும் கைது செய்யப்பட்டனர். மாணவர்களின் ஒட்டுமொத்த எதிர்ப்புகளையும் ஒருங்கே சம்பாதித்த காங்கிரஸ் அதன் பிறகு நடந்த தேர்தலில் ஆட்சியை இழந்தது. அன்று தொடங்கி இன்று வரை காங்கிரஸ் கட்சியால் ஆட்சி அதிகாரத்திற்கு வர முடியவில்லை. நான்காம் கட்ட மொழி போராட்டத்தின் முக்கியமான விளைவுகள் என்று பார்த்தால், இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் 8வது அட்டவணையில் இடம்பெற்றுள்ள 14 தேசிய மொழிகளையும் மத்திய அரசு பணிக்கான தேர்வுகளின் பயிற்சி மொழிகளாக மத்திய அரசு அங்கீகரித்தது. நான்காம் கட்ட மொழி போராட்டத்திற்கு பிறகுதான் நேருவின் உறுதிமொழியை ஆட்சி மொழி சட்டத்தில் இணைக்க மறுத்து வந்த மத்திய அரசு பின்னர் ஆட்சி மொழி சட்டத்தில் திருத்தம் செய்ய சம்மதித்ததும் நான்காம் கட்ட மொழி போராட்டத்திற்கு பிறகுதான். எமர்ஜென்சிக்கு பிறகு காங்கிரஸை வீழ்த்தி ஆட்சியை பிடித்த மொரார்ஜிக்கும் இந்தி திணிப்பு மிகவும் பிடித்தமான ஒன்று. மத்திய அரசு பணிகளில் உள்ள உயர் அதிகாரிகள் கட்டாயம் இந்தி படித்திருக்க வேண்டும் என்றார் பிரதமர் மொரார்ஜி. அதற்கு எதிர்ப்பு கிளம்பியது. ஆனால் மொரார்ஜி ஆட்சி அற்ப ஆயுளுள் முடிவுக்கு வந்ததால் அவரது இந்தி திணிப்பு முயற்சிகளும் அத்தோடு முடிவுக்கு வந்தன. ராஜீவ்காந்திக்கும் இந்தி திணிப்பு மீது லேசான காதல் இருந்தது. 1986 செப்டம்பர் முதல் வாரத்தை இந்தி வாரமாக கொண்டாடியது ராஜீவ் அரசு. அதன் ஒரு பகுதியாக மத்திய அரசு அலுவலகங்களில் பணியாற்றும் அலுவலர்களும் அதிகாரிகளும் இந்தியில்தான் கையெழுத்திட வேண்டும். இந்தி பேசாத மாநிலங்களும் மத்திய அரசுடனான கடித போக்குவரத்துகளை இந்தியிலேயே செய்ய வேண்டும் என்று வலியுறுத்தப்பட்டனர். மத்திய அரசின் சார்பில் மாநில அரசுகளுக்கு சுற்றறிக்கை அனுப்பப்பட்டது. மத்திய அரசின் இந்தி திணிப்பு முயற்சிகளுக்கு வழக்கம் போல தமிழகமே முதல் கண்டன குரலை எழுப்பியது. அரசியல் சட்டத்தின் 17வது பிரிவின் நகலை கொளுத்தும் போராட்டத்தை நடத்தியது திமுக. அதற்காக பேராசிரியர் க. அன்பழகன் உள்ளிட்ட திமுக சட்டமன்ற உறுப்பினர்கள் 10 பேர் பதவி நீக்கம் செய்யப்பட்டனர். அப்பொழுது ஆளும் கட்சியாக இருந்தது அதிமுக. இதுவும் ஒரு வினோதம்தான். எந்த திராவிட இயக்கத்தால் மொழி போராட்டம் முன்னெடுக்கப்பட்டதோ அதே திராவிட இயக்கத்திலிருந்து உருவான அதிமுக அரசு மொழி போராட்டத்தில் ஈடுபட்ட திமுகவினர் மீது நடவடிக்கை எடுத்திருந்தது. கடந்த சில ஆண்டுகளாக வெளிப்படாமல் இருந்த இந்தி திணிப்பு நடவடிக்கை மோடி அரசு பதவியேற்றதும் மெல்ல எட்டி பார்த்தது. குறிப்பாக இந்தியாவின் அலுவல் மொழி தொடர்பாக இந்திய குடியரசுத் தலைவர் பிரணாப் முகர்ஜி ஒப்புதல் கொடுத்த 117 பரிந்துரைகள் புதிய சர்ச்சைகளை உருவாக்கின.
2011 மன்மோகன் சிங் தலைமையிலான ஐக்கிய முற்போக்கு கூட்டணி அரசு ஆட்சியில் இருந்தபோது இந்திய அலுவல் மொழிக்கான நாடாளுமன்ற குழு ஒன்று அமைக்கப்பட்டது. அந்த குழுவின் தலைவர் அப்போதைய உள்துறை அமைச்சர் ப. சிதம்பரம். அந்த குழு 117 பரிந்துரைகளை கொண்ட விரிவான அறிக்கை ஒன்றை தாக்கல் செய்தது. அந்த பரிந்துரைகளில் பெரும்பாலானவை இந்தி மொழிக்கு மட்டுமே முக்கியத்துவம் தரும் வகையில் அமைந்துள்ளதாகவும் மாநில மொழிகளின் முக்கியத்துவத்தை சிதைப்பதாகவும் விமர்சனங்கள் எழுந்தன. அதன் காரணமாகவே அந்த பரிந்துரைகள் அதிகாரப்பூர்வமாக வெளியிடப்படவில்லை. பிறகு மோடி அரசு பதவியேற்ற பிறகும் கூட அந்த பரிந்துரைகள் பகிரங்கமாக வெளியிடப்படவில்லை. ஆனால் அந்த பரிந்துரைகளை ஏற்றுக்கொள்வதாக திடீரென ஒரு நாள் அறிவித்தார் குடியரசுத் தலைவராக இருந்த பிரணாப் முகர்ஜி. இந்திய குடியரசுத் தலைவர் அமைச்சர்களுக்கு இந்தியில் எழுதவும் பேசவும் தெரியும் என்றால் அவர்கள் இந்தி மொழியில் மட்டுமே பேசவும் அறிக்கை விடவும் வேண்டும் என்கிறது ஒரு பரிந்துரை. மத்திய அரசு வெளியிடும் விளம்பரங்களில் குறைந்தது 50% விளம்பரங்கள் இந்தியில் இருக்க வேண்டும். மீதமுள்ள விளம்பரங்கள் ஆங்கிலம் அல்லது மாநில மொழிகளில் இருக்கலாம் என்கிறது இன்னொரு பரிந்துரை. அந்த விளம்பரங்கள் இந்தி செய்தித்தாள்களில் முதல் பக்கத்தில் பெரிய அளவிலும் ஆங்கில செய்தித்தாள்களில் நடுப்பக்கம் அல்லது கடைசி பக்கத்தில் வெளியிட வேண்டும். கூடவே ஆங்கிலத்தை இயன்ற வரைக்கும் தவிர்க்க வேண்டும் என்றும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. ஆக மத்திய அரசு வெளியிடும் வேலை வாய்ப்பு தொடர்பான விளம்பரங்களை அரைகுறையாக தெரிந்து கொள்ள ஆங்கில நாளிதழையும் விரிவாகவும் துல்லியமாகவும் தெரிந்து கொள்ள இந்தி நாளிதழையும் வாங்கி படிக்க வேண்டும் என்ற சூழல் உருவாக்கப்பட்டது. இன்னொரு முக்கியமான பரிந்துரை, இந்தி பேசாத மாநிலங்களில் இருக்கும் உயர்கல்வி நிறுவனங்களில் இந்தித்துறை இல்லாத பட்சத்தில் அதை உருவாக்க தேவையான நடவடிக்கைகளை மத்திய மனிதவள மேம்பாட்டுத்துறை எடுக்க வேண்டும் என்பது. அதன் மூலம் தமிழகத்தில் இருக்கும் உயர்கல்வி நிறுவனங்களில் தமிழ் பேசும் மாணவர்களோடு இந்தியாவின் ஏனைய பகுதிகளில் இருக்கும் இந்தி பேசும் மாணவர்களும் போட்டியில் இருப்பார்கள். போட்டித் தேர்வில் வெற்றி பெறுவார்கள். முழுக்க முழுக்க இந்தியை முதன்மைப்படுத்தவும் ஏனைய பிராந்திய மொழிகளை இருட்டடிப்பு செய்யவும் இந்த பரிந்துரைகள் வழிவகை செய்வதாக விமர்சனங்கள் எழுந்தன. ஆனால் இதனை மறுக்கும் பாஜக இந்தி திணிப்பு என்ற குற்றச்சாட்டு முற்றிலும் தவறானது.
இந்தியாவின் அலுவல் மொழி என்ற வகையில் இந்திக்கு இயல்பாக கொடுக்க வேண்டிய முக்கியத்துவத்தையும் முன்னுரிமையையும் பற்றித்தான் இந்த பரிந்துரைகள் பேசுகின்றன. அதேபோல ஆங்கிலத்தின் ஆதிக்கத்தை கட்டுப்படுத்த விரும்புகிறோமே தவிர இந்தியாவின் மாநில மொழிகளை சிறுமைப்படுத்தவோ இருட்டடிப்பு செய்யவோ சிதைக்கவோ மத்திய அரசு விரும்பவில்லை என்றது. இந்தி திணிப்பை உறுதி செய்யும் இந்த முயற்சிகளுக்கு தமிழகத்தின் பிரதான அரசியல் கட்சிகள் அனைத்துமே எதிர்ப்புகளை பதிவு செய்திருக்கின்றன. ஆனாலும் அந்த எதிர்ப்புகள் போதுமானவையா? அந்த எதிர்ப்புகளை கண்டு மத்திய அரசு தனது நிலையை மாற்றிக்கொண்டுள்ளதா என்பது விவாதத்துக்குரியது. என்றாலும் மத்திய அரசு எப்பொழுதெல்லாம் இந்தி திணிப்பு முயற்சிகளில் ஈடுபடுகிறதோ அப்போதெல்லாம் முதல் எதிர்குரல் தமிழகத்திலிருந்துதான் வருகிறது. கடந்த 80 ஆண்டுகால மொழி போராட்ட வரலாறு அப்படித்தான் சொல்கிறது.